அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தைகளை நாம் தியானிப்பதற்கு முன்பதாக தேவனை ருச்சி பார்த்த ஒரு மனிதன் வேதாகமத்தில் யார் என்று கேட்டால், என்னை பொறுத்தளவு ஒரு அந்நிய மனிதன். அவன் யார் என்றால் நேபுகாத் நேச்சார். நேபுகாத் நேச்சார் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றான் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அங்கு எரியும் நெருப்பிலே அங்கு போடப்பட்ட அந்த மூன்று யூத வாலிபர்களை குறித்து அவன் காணும்போது அவனுக்கு அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வரவில்லை. அந்த மூன்று வாலிபர்களும் எரியும் நெருப்பிலே தங்களுடைய வைராக்கியத்தை காண்பிக்கும்படி, ஆண்டவர் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையை காண்பிக்கும்படி அவர்கள், நாங்கள் மரித்தாலும் பரவாயில்லை, எங்களை தேவன், நாங்கள் துதிக்கிற தேவன் எங்களை காப்பாற்றாமல் போனாலும் பரவாயில்லை, உம்முடைய சிலைக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம், அதை ஸ்தோத்தரிக்க மாட்டோம் என்று இருந்த அந்த வைராக்கியம் அங்கு பரலோகத்தையே அங்கு காண்பித்ததாக வேதாகமம் சொல்லுகிறது. நேபுகாத் நேச்சார் எல்லோருக்கும் முன்பாகவும் நாம் அக்னியில் போடப்பட்டது மூன்று பேர் அல்லவா, அங்கு நான்காவது நான்கு மனிதர்கள் உலாவுகிறார்கள். அந்த நாலாவது மனிதனுடைய சாயல் தேவ சாயலை போல் இருக்கிறது என்று அவன் தன்னுடைய அதிகாரிகளிடத்தில் கேட்கிறான். அன்பு பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள முடிகிறது என்றால், நாம் தேவன் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை நம்ம எந்த அளவு தேவ சமூகத்தில் பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம்.
யோபு பக்தன் சொல்லுகிறார், யோபு பதிமூன்று பதினைந்திலே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன், அவருக்கு முன்பாக நான் ரூபகாரம் பண்ணுவேன் அவருடைய வழிகளை குறித்து என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை குறித்து சிந்திக்கிறோம்? சங்கீதக்காரர் பாடும்போது முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய நடத்தை மற்றவர்களை நாம் காணும்போது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நிரூபித்து காண்பிக்கக்கூடிய அளவிற்கு காணப்பட வேண்டும். இதை கண்ணார கண்ட நேபுகாத்நேச்சார் ஒரு அறிக்கை ஒன்று இடுகிறார். என்ன அறிக்கை என்றால், தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவிக்க பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளைகளை தள்ளி அவர் சரீரங்களை அவர்கள் தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார். அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் நேபுகாத்நேச்சார் சொல்லுகிற சாட்சி, நான் ராஜாவாய் இருந்தபோது என்னிடத்தில் பணிவிடைக்காரராய் இருந்த அவர்கள் என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் காப்பாற்றாமல் போனாலும் நாங்கள் நீர் நிறுத்தின சிலைக்கு முன்பதாக நாங்கள் பணிய மாட்டோம் என்று எவ்வளவு வைராக்கியமாய் இருந்தார்கள். தாங்கள் சேவிக்கிற தேவன் மீது அவ்வளவு நம்பிக்கையாய் இருந்தார்கள் என்று ஒரு பாபிலோன் சக்கரவர்த்தி அறிக்கை பண்ணுகிறார், ஒரு ராஜா அறிக்கை பண்ணுகிறார்.
மேலும் அவர் சொல்லுகிறார் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில், ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போட கடவன், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றான். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய சாட்சிகள் ஒரு புறஜாதியான், ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு மனிதன், விக்கிரகத்தை சேவிக்கிற மனிதன் எப்படி சாட்சி கொடுத்திருக்கிறார்? இன்றைக்கு நம்மால் அப்படிப்பட்ட சாட்சியை பகிரக்கூடிய ஒரு விசுவாசத்தை நாம் மற்ற மக்களுக்கு காண்பிக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் நாலு பேர் அல்லவா அங்கு மூன்று பேர் அல்லவா போட்டோம், அங்கு நாலு பேர் விடுதலையாகி அக்னியிலே நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் மனிதன் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றார். தானியேல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய சாட்சி இந்த லோகத்தில் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் தேவனுக்குள் இருக்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நடக்கிறோம். ஆனால் நம்முடைய சாட்சி எந்த அளவிற்கு தேவனை சார்ந்ததாக இருக்கிறது யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உப்பாய் இருக்க வேண்டும், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும். நம்மால் உப்பாக இருக்க முடிகிறதா? வெளிச்சமாய் இருக்க முடிகிறதா? யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த ஒரு படிப்பினை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று வைக்கப்பட்ட படிப்பினை. இது புறஜாதி மக்களுக்கென்று நாம் நம்பாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கென்று வைக்கப்பட்ட ஒரு போதகம் என்று நாம் நினைக்க வேண்டும். உலகத்தின் பிள்ளைகள் ஒளியின் பிள்ளைகளை காட்டிலும் ஞானமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை இதற்கு மிகவும் பொருந்தும். நம்மை காட்டிலும் உலகத்தின் பிள்ளைகள் ஆண்டவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை எந்த அளவு பெரியது என்பதை நேபுகாத்நேச்சார் தம்முடைய வாசகத்தின் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக அவரை நிரூபித்து காண்பித்திருக்கிறார். இன்றைக்கு நம் விசுவாசம் எங்கே எப்படி இருக்கிறது? இடுக்கண் வரும்போது நாம் ஆண்டவரை விட்டு நெகிழ்ந்து போய் விடுகிறோமா? ஆண்டவரோடு இருந்த பேதுரு கூட தனக்கு மரணம் வரும் என்று நினைத்து ஆண்டவரை அறியேன் என்று சொல்லி விலகி போய்விட்டார்.
அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் மகத்துவங்கள் எந்த அளவு தேவனுக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறது. நீங்களும் நானும் தேவனோடு ஜீவிக்கிற காலங்கள் எப்படிப்பட்டது? நம்முடைய சாட்சியின் அனுபவம் மற்றவர்களை ஆண்டவருக்குள் இழுத்து வருகிறதா? என்னுடைய பேச்சு, நான் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, என்னுடைய உணவு பழக்கம், என்னுடைய ஆடை அணிதல், என்னுடைய சஞ்சாரம் என் அருகாமையில் வாசம் பண்ணுகிற பிள்ளைகளுக்கு சாட்சியாய் காணப்படுகிறதா? யோசிப்போம். ஆனால் தனக்கு அடிமையாகி கொண்டு வரப்பட்ட அந்த யூத வாலிபர்கள் தாங்கள் சேவிக்கிற, தாங்கள் துதிக்கிற, தாங்கள் ஆராதிக்கிற தேவனை தவிர வேறு எந்த தேவனையும் சக்கரவர்த்தியாக இருந்த நான் ஆணையிட்ட போதும் கூட அவர்கள் தங்கள் தேவன் மீது நம்பிக்கை வைத்தார்களே. ஆனால் மற்றவர்களோ அந்த தண்டனைக்கு பயந்து அக் அக்கினி சூளையிலே போடப்படுவார்கள் என்று சொன்ன அந்த அக்கினைக்கு பயந்து, அந்த ஆக்கினைக்கு பயந்து, கட்டளைக்கு பயந்து எல்லோரும் துதித்தார்கள், இந்த மூவரை தவிர. அனனியா, மிசாவேல், அசரியா என்கின்ற இந்த வாலிபர்களை தவிர மற்ற எல்லோரும் முகங்குப்புற விழுந்து அந்த சிலையை வணங்கினார்கள், இவர்களை தவிர. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய காலகட்டத்தில் நாம் எப்படி தேவனை நோக்கி நாம் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிறார், தொன்னூற்றி நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனத்திலே, கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசமாய் இருக்கும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் நமக்கு எனக்கு துணையாய் இராவிட்டால். எனக்கு என்கின்ற வார்த்தையை நாம் பெருமிதத்தோடு சொல்ல வேண்டும் என்றால் நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற ஒரு அனுபவத்தை காண்பித்தால் மட்டுமே எனக்கு என்று நாம் சொல்ல முடியும். துன்மார்க்கன் சொல்ல முடியாது, பாவி சொல்ல முடியாது, அக்கிரமத்தில் வாழ்கிற பிள்ளைகள் சொல்ல முடியாது, அநியாயம் செய்கிற பிள்ளைகள் என் ஆண்டவர் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்று நடக்கிற நாம் எந்த அளவு என் ஆண்டவர் என்று நாம் உரிமம் கொண்டாடுகிறோம்? என் ஆண்டவர் என்று எந்த அளவு உரிமம் கொண்டாடுகிறோம்? சொல்லளவிலா அல்லது செயல் அளவிலா?
இடுக்கண் வரும்போது ஆண்டவரை விட்டு ஓடி போகிறோமா? உலக உலகத்தை நேசிக்கின்ற ஒரு அனுபவத்திலே நாம் வாழ்கின்ற காலங்கள் ஆண்டவரை விட்டு நாம் வழிவிலகிச் செல்கிறதா, அல்லது ஆண்டவரோடு இருக்கும்படி நம்முடைய வாழ்க்கை தொடர்கிறதா என்பதை யோசிப்போம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை அறியாத ஒரு அந்நியன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் என்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு கால காலமாய் நாம் ஆண்டவரோடு ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஜீவித்து கொண்டு இருக்கிறோமே, அது சொல்லளவிலா அல்லது உண்மையிலேயா என்பதை யோசித்து, ஒருவேளை நம்முடைய ஆவி நம்மை குற்றம் தீர்க்கும் என்றால் அந்த குற்றத்திலிருந்து நாம் விடுபட இன்னும் ஆண்டவரை நெருங்கி ஜீவிக்க வேண்டும். நாவானது போஜனத்தை ருசி பார்க்கிறது போல செவியானது தேவனுடைய வார்த்தைகளை ருசி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் எந்த அளவு அந்த மகிமையிலே நாம் தேவனுக்குள் இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாழ்க்கையில் நாம் காலங்களை கடத்தும் போது நம்முடைய ஜீவிதம் ஆண்டவருக்கு பிரியமாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த அனுபவத்திலே நீங்களும் நானும் தேவனுக்குள் எப்படிப்பட்ட கால வாழ்க்கையை நாம் நடத்துகிறோம் என்பதை யோசித்து, ஒருவேளை ஆண்டவரை மட்டும் நம்பி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று நம்முடைய உள்ளம் விரும்பினால், அந்த உள்ளத்திற்கு சாட்சியாக நான் என்னை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால், வாருங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்க காத்திருக்கிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய மகத்தான வல்லமை தங்கி இருந்து அந்த அனனியா, மீஷாவேல், அசரியா என்கின்ற அந்த யூத வாலிபர்களைப் போல எங்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள அனுபவமாக மற்றவர்களுக்கு இருக்க எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெயருக்கு அல்ல ஆண்டவரே, நித்தியத்திற்காக நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளைகளுக்கு தந்தருள கிருபை செய்யும். இந்த நாளின் வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருந்து பிள்ளைகள் கையிட்டு செய்கின்ற தொழிலிலே உம்முடைய கரம் இருந்து தொழில் கூடங்களிலே, கடைகளிலே, வியாபாரிகள் மத்தியிலே, பயணம் செய்கிற பிள்ளைகள் மத்தியிலே, வாகனத்தை ஓட்டுகிற பிள்ளைகள் மத்தியிலே, கல்வி கூடங்கள் செல்லுகின்ற பிள்ளைகளுக்கு மத்தியிலே உம்முடைய கிருபை இருந்து போக்கிலும் வரத்திலும் கிருபையாய் காத்து பலப்படுத்த என் தேவன் அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட உங்களுக்கு அது மிகுந்த சமாதானத்தை கொடுக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.